வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம முருகனுடைய முற்பிறவி என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முருகன் முற்பிறவியில் பிரம்மனுடைய மானசீக புதல்வரில் ஒருத்தராக இருந்தார். சனத்குமார் அப்படிங்கிற பெயரோடு விளங்கினார். இவர் ஒரு பிரம்ம ஞானியாக இருந்தார். பிரம்ம ஞானி அப்படின்னா பின்னாடி நடக்க போகிறத, அதாவது எதிர்காலத்தை முன்னாடியே கணிச்சு சொல்கிற பெரும் ஆற்றல் பெற்றவர் தான் இவர். இவருடைய கனவுல ஒரு முறை என்ன தோன்றுச்சு தெரியுமா? இவர் சேனாதிபதியாக முன்னின்று தன் படைகளோட பெரிய அசுர சேனையுடன் போரிட்டு ஒரு வெற்றி கண்டதா கனவு காண்கிறார். இதை பார்த்ததும் அவருக்கு ஒரே சந்தேகம், நம்மளோ பிரம்மஞானி, நம்ம எங்கேருந்து அசுரர்களோட போரிட போகிறோம் அப்படிங்கிற சந்தேகத்தோடயே இருந்தார். சரி, நம்ம தந்தை கிட்ட போய் இந்த சந்தேகத்தை கேட்டுக்கலான்னு பிரம்மதேவர் கிட்ட போய் சொல்றாரு. அப்போ பிரம்மதேவரும் அதே தான் சொல்றாரு, இந்த பிறவியில நீங்க ஒரு பிரம்மஞானி, அசுரர்களோட வதம் போர் இதெல்லாம் சாத்தியம் கிடையாது. ஆனால் அடுத்த பிறவியில இதுக்கான சாத்தியங்கள் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிரம்மதேவர் சொல்லிடுறாரு. காலங்கள் சென்றடைஞ்சன. ஒரு நாள் சிவபெருமானும் பார்வதி தேவியும் பிரம்ம ஞானியான சனத்குமாரரை பார்க்கறதுக்காக அங்கே வந்திருந்தாங்க. வந்து ரெண்டு பேரும் அவர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது சனத்குமாரருடைய அறிவாற்றலும் பணிவு, எதிர்காலத்தை கணித்து சொல்லும் ஆற்றல் இவ அனைத்தும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. அப்போது சிவபெருமான் உங்களுக்கே தெரியும், சிவபெருமான் கிட்ட வரம் வாங்கணும்னா எவ்வளவு காலங்கள், அதாவது பல்லாயிரக்கணக்கான காலங்கள் கூட கடுமையான தவம் இருந்து தான் பல பேர் வரங்களை வாங்கியிருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக அருள் கொடுத்துருவாரு சிவபெருமான், அது வேற விஷயம். ஆனால் இப்போ சனத்குமாரரை பார்த்ததும் அவரா சிவபெருமானா முன் வந்து சொல்றாரு, உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ கேளுங்க, நான் தரேன் அப்படின்னு ரொம்பவும் மன சந்தோஷத்துல சொல்றாரு. நம்மளா இருந்தா என்ன பண்ணியிருப்போம், இது வேணும் அது வேணும் அப்படின்னு நிறைய கேட்டிருப்போம் இல்லையா? ஆனா சனத்குமாரர் ரொம்பவும் அமைதியோட ஒரு சின்ன புன்னகையோட சொல்றாரு, பணிவோட சொல்றாரு, மரியாதையா சொல்றாரு. ரொம்ப முக்கியமா, எனக்கு எந்த வரமும் வேணாம், வேணும்னா உங்களுக்கு ஏதாவது வரம் வேணும்னா கேளுங்க, நான் தரேன் அப்படின்னு இதையும் பணிவா மரியாதையா தான் சொல்றாரு. உடனே சிவபெருமானுக்கு ஒரே ஆச்சரியமா போச்சு, என்னடா இது, நம்ம கிட்ட வரம் வாங்குறதுக்காக எல்லாரும் தவமா தவம் கிடக்குறாங்க, ஆனா நம்மளே முன் வந்து வரம் தரோம் அப்படின்னு சொல்றோம், ஆனா வேணாம்னு சொல்றாரே அப்படின்னு ஒரே ஆச்சரியமா போச்சு. கொஞ்ச நேரம் யோசனைக்கு அப்புறமா சிவபெருமான் குமாரர்கிட்ட ஒரு வரத்தை கேட்கிறாரு. அதாவது அவர் தன்னுடைய மகனா பிறக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த வரம். உடனே பிரம்ம ஞானியும் கண்டிப்பாக நீங்கள் கேட்ட மாதிரி நான் உங்களுக்கு மகனாக பிறக்கிறேன் அப்படிங்கிற வரத்தை கொடுத்துட்டாரு. இதோடைய உள்ள அர்த்தத்தை பார்வதி தேவி புரிஞ்சுக்கிறாங்க. அதாவது சிவபெருமானுடைய மகனாக பிறக்கிறேன் அப்படின்னா இதில் என்னுடைய பங்கு எங்கே இருக்குது? அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் வருத்தம் தான், அந்த ஆதங்கத்தை தான் வெளிப்படுத்துகிறாங்க. அப்போ நான் என்ன பண்ணுறது, என்னுடைய பங்கு என்ன அப்படின்னு கேட்குறாரு. உடனே சனத்குமாரர் சொல்கிறாரு,
எல்லா உயிர்களும் கர்ப்பத்தில் தோன்றி தான் பிறக்கும். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் நான் முழுக்க முழுக்க சிவபெருமானுடைய ஆற்றலில் பிறந்து அவருடைய சக்தியாக விளங்கி அவருடைய சக்தியை இந்த உலகுக்கு காட்ட விரும்புகிறேன்னு சொல்கிறாரு.
அப்போது பார்வதி தேவி கேட்குறாங்க, என்னுடைய பங்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஆதங்கம். உடனே அதுக்கு சனத்குமாரர் சொல்கிறாரு, இந்த நிகழ்வு நிகழும் அப்படின்னா அதுக்கு உங்களுடைய ஆதரவும் ஆசிர்வாதமும் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்வதி தேவியும் ரொம்பவும் சந்தோஷமாக அந்த வரத்தை கொடுக்குறாங்க. காலங்கள் போனது. சிவனும் பார்வதியும் கைலாயத்தில் இருந்தாங்களா? ஒரு முறை அவங்க இருவரும் பிரிஞ்சிருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. அப்போது பார்வதி தேவிக்கு ரொம்பவும் மனசு கலக்கமாக இருக்குது, ரொம்பவும் மனக்குழப்பத்தில் இருக்காங்க. அப்போ பூலோகத்தில் வந்து ஒரு பொய்கையாக உருவாகிறாங்க. இப்படியும் ஒரு கதை இருக்குது. அதுக்கு பின்னர் வந்து சிவபெருமானுடைய போய் சேர்ந்துடுறாங்க. அதன் பின்னரும் அந்த பொய்கை அங்கேயே தான் இருந்துச்சு. நேரத்தில் காசிப முனிவருக்கும் மாயைக்கும் பிறந்த மகன்களான சூரபத்மன், அதாவது பத்மாசுரன் சொல்கிறோம் இல்லையா, அவர், சிங்கமுகன், தாரகாசுரன், அஜமுகி, இவங்க என்ன பண்ணுறாங்க, கடுமையான தவம் இருக்கிறாங்க சிவபெருமானை நோக்கி. கடுமையான தவம்னா ரொம்ப ரொம்ப கடுமையான தவம், பல்லாயிரம் வருடங்கள் நடக்குது. அதன் பின்னர் சிவபெருமான் காட்சி தந்து சூரபத்மன் கேட்டதோ அழிவில்லா வாழ்வு. ஆனால் சிவபெருமான் தந்தது 108 அண்டங்கள் வாழ்ந்து 1008 அண்டங்களை நீ ஆட்சி செய்வாய் அப்படிங்கிற வரமும் யாராலையும் வீழ்த்த முடியாது தன் சக்தியால் அன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய படையையும் சூரபத்மனுக்கு பரிசா தராரு. இது மட்டும் இல்லாமல் அந்த சிங்கமுகன், தாரகாசுரன், அஜமுகி இவங்களுக்கும் நிறைய வரங்களை கொடுக்குறாங்க. கொடுத்தது மட்டும் இல்லை, இவர்களுடைய பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரும் சேனையாவே இந்த தேவர்கள், முனிவர்கள், மக்கள் எல்லாரையும் ஒரு படாத பாடுபடுத்திக்கிட்டு இருந்தாங்க. சிவபெருமான் கிட்டே வரம் வாங்கியாச்சு இல்லையா, இவங்களுடைய அட்டகாசம் தாங்கவே முடியல. அதனால தேவர்கள் எல்லாம் ஓடோடி சென்று வைகுந்தத்துக்கு போய் விஷ்ணு பெருமானை பார்க்குறாங்க. எங்களை இந்த துயர்லேருந்து தயவு செஞ்சு காப்பாத்துங்க, இவங்க பண்ற கொடுமைங்களை தாங்கவே முடியலன்னு முறையிடுறாங்க. அப்போதான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறாரு, அதாவது அவங்களுக்கு வைகுந்தத்துக்கே ஒரு முறை தாரகாசுரன் வந்தான், சிவபெருமான்கிட்டே வரம் வாங்கியாச்சு, இவர் பங்குக்கு, அதாவது விஷ்ணு பகவான் பங்குக்கு ஏதாவது பரிசு கொடுக்க விரும்புறாரு. ஆனா நேரா கொடுக்க முடியாது இல்லையா, தன்னுடைய கதாயுதம், சங்கு, சக்கரம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போருக்கு போற மாதிரி போறாரு. போயிட்டு தாரகாசுரன் கூட நல்லா போர் புரியிறாரு. பல காலங்கள் போர் புரிஞ்சதுக்கு அப்புறமா
தன்னுடைய சக்கராயுதத்தை அவர் மேலே ஏவுற மாதிரி ஏவுறாரு. ஆனால் அது அவருடைய கழுத்தில் போய் பதக்கமாக மாட்டிக்குது. அப்போ சொல்கிறார் விஷ்ணு பகவான், இது என்னுடைய பரிசா உன்கிட்டயே இருக்கட்டும் அப்படின்னு. அதுக்கப்புறமா சொல்கிறாரு, வேணும்னா வைகுந்தத்தையும் நீயே ஆட்சி செஞ்சுக்கோ அப்படிங்கிறார். தாரகாசுரன் ரொம்ப பெரிய மனசை பண்ணி அங்கேருந்து போயாச்சு. இவ்வளோ விஷயங்கள் நடந்தது. ஆனால் இதுக்கப்புறம் தான் என்ன ஆகுது அப்படின்னா, எல்லாரும் போய் சிவபெருமான் கிட்டேயும் பார்வதி தேவி கிட்டேயும் முறையிட்டிருப்பாங்க, எங்களுக்கு இதுல இருந்து ஒரு விமோச்சனம் கொடுங்கன்னு. என்னால் தோன்ற மகனால சூரபத்மன் அழிக்கப்படுவான்னு வரம் கொடுத்தாச்சு. அதன் பின்னரும் பல காலங்களாகுது. பார்வதி தேவிக்கு ஒரு வருத்தம் இருந்தது. அதாவது அவங்க தக்ஷன் அப்படிங்கிறவருக்கு மகளா பிறந்து தாட்சாயினி அப்படிங்கிற பேரோட வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு அவங்களுக்கு பிடிக்கல. அதனால ஏன் அப்படின்னா சிவபெருமானை அவர் அவமானப்படுத்தியிருப்பாரு. அதனால அவங்க அந்த வாழ்க்கையை நீக்கி அந்த உடம்புல இருந்து நீங்கி இன்னொரு பிறவி எடுக்கணும்னு விரும்புறாங்க. உடனே சிவபெருமானும் அதுக்கு அருள் புரிகிறார். மலையரசன் தன்னுடைய மகளா பார்வதி தேவியே வந்து பிறக்கணும், அவரை சிவபெருமானுக்கு தான் முன்னின்று திருமணம் செஞ்சு கொடுக்கணுன்ற நோக்கத்துல தவம் இருக்காரு. அவருக்கு போய் மலையரசன் மகளா பிறந்து வளர்ந்து தவம் செஞ்சுவாங்க, நான் வந்து உரிய நேரத்துல திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லி அனுப்பி வச்சாச்சு. அனுப்பி வச்சுட்டு சிவபெருமான் தவத்துல ஆழ்ந்துடுறாரு. தவத்துல ஆழ்ந்துட்டு இருக்கும் போது இந்த உலகமும் தவ நிலையில தான் இருக்கு. யாருக்கும் யாரும் மீதும் ஒரு ஈர்ப்புங்கிறது கிடையாது. உடனே தேவர்களுக்கு ரொம்ப பெரிய சங்கடம். பெருமான் தங்களை எல்லாரையும் அசுரர்கள்கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்கு ஒரு மகன் தோன்றுவான்னு சொன்னாங்க. ஆனா பார்வதி தேவி அங்க இமயமலையில தவம் பண்ணிட்டு இருக்காங்க. சிவபெருமான் இங்க தவத்துல ஆழ்ந்துட்டாரு. எப்படி இது சாத்தியம்னுட்டு பிரம்மதேவன் என்ன பண்றாரு, மன்மதனையும் ரதியையும் கூப்பிட்டு மன்மதனை சிவபெருமான் மேல அம்பு எய்த வைக்கிறாரு. அதன் மூலமா சிவபெருமானுடைய தவத்தை கலைச்சிடலாம்னு இதுவும் அரங்கேறியது. ஆனா அதன் விளைவா மன்மதனை சிவபெருமான் நெற்றிக்கண்ணால எரிச்சிடுறாரு. அதுக்கப்புறமா என்ன ஆகுதுன்னா சிவபெருமான் பார்வதி தேவியோட திருமணம் சிறப்பா நடைபெறுது. இந்த பதிவு வந்து கந்த புராணம் அப்படிங்கிறதுல முழுமையா நம்ம சேனல்லே இருக்கு, கொஞ்சம் பார்க்காதவங்க பார்த்துடுங்க. பின்னர் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து 6 தீப்பொறிகள் வருது. இந்த நெற்றிக்கண்ணில் இருந்து வந்த 6 தீப்பொறிகளோட உஷ்ணத்தை உலக ஜீவராசிகளால் பொறுத்துக்கவே முடியல. அவ்வளோ ஒரு கடுமையான வெப்பம், என்ன செய்யறதுனே தெரியாம தவிக்க சிவபெருமான் அக்னி தேவனையும் வாயு பகவானையும் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு இந்த 6 தீப்பொறிகளையும் கங்கை கிட்ட சேர்த்துருங்க, கங்கை சரவண பொய்கையில சேர்த்துடுவாங்கன்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி சரவண பொய்கையில இந்த 6 தீப்பொறிகளும் 6 குழந்தைகளா வடிவெடுக்குது. 6 குழந்தைகளும் 6 கார்த்திகை பெண்கள் முன் வந்து வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க.
கொஞ்ச காலம் சென்றதுக்கு அப்புறமா உமாதேவியும் சிவபெருமானும் அவங்க போய் சந்திக்கிறாங்க. அங்கே போயிட்டு பார்வதி தேவி அந்த 6 குழந்தைங்களையும் கட்டி அணைச்சு ஒரு குழந்தைகளாக 6 முகமாக உருவாக்குறாங்க. ஞானப்பால் ஊட்டி வாரி அணைத்து முத்தமிடுறாங்க. இதன் பின்னர் என்ன ஆகுது தெரியும்? முருகப்பெருமானுக்காக ஒரு பெரும் சேனையையே சிவபெருமான் உருவாக்கி வச்சிருந்தாரு நவசக்திகள் மூலமா. அவங்களோட சேர்ந்து சூரபத்மனை அழிக்கிறதுக்காக முருகன் புறப்படுறாரு. சூரபத்மனை அழிக்கணும் அப்படிங்கிறது நோக்கமா இருந்தாலும் பகைவனுக்கும் எதிரிக்கும் ஒரு வாய்ப்பை கொடுக்குறாரு, திருந்துறதுக்கான வாய்ப்பை. ஆனால் சூரபத்மன் அதை உபயோகம் பண்ணல. சூரபத்மனுடைய ஒட்டுமொத்த சேனையையும் அழிச்சிட்டாரு முருகப்பெருமான். இப்போ சூரபத்மன் தான். சூரபத்மன் என்ன பண்றாரு? ஒரு மாமரமா உருவெடுத்து மாமர காட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிறாரு. அப்போ சக்தி தேவி கொடுத்த சக்தி வாய்ந்த ஆற்றல் யார் மேலே ஏவனாலும் வேலையை முடிச்சதும் சக்தி வேலா மாறி வந்து திரும்பவும் வேலன் கிட்டேயே நிற்கும் இல்லையா, அந்த வேலை சக்திவேல் மாமரத்தை 2 கூறா பிளக்குது. ஒன்று மயிலா உருவெடுக்குது, மற்றொன்று சேவலா உருவாகுது. மயிலை வாகனமாகவும் சேவலை கொடியாகவும் வச்சுக்கிறாரு முருகன். பாருங்க, எவ்வளோ பெரிய அசுரன் இருந்தாலும் அவரையும் மன்னித்து வாகனமாகவும் சேவர் கொடியாகவும் ஏற்றுக்கிட்டாரு. இன்னொரு விஷயம் தெரியுமா? இந்த பத்மாசுரன் தான் முற்பிறவில தக்ஷன், அதாவது தாக்ஷாயினியாக பிறந்த பார்வதி தேவியின் தந்தை. இப்போ புரியுதா? மயில் முருகனுக்கு ஒரு வகையில தாத்தா பத்மாசுரன். சூரபத்மனுடைய வதம் நிகழ்ந்ததும் தெய்வ யானைக்கு கொடுத்த வாக்கின்படி அவருடைய தேவேந்திரன், அதாவது அவருடைய தந்தையின் விருப்பத்தின் பேரால திருமணம் செஞ்சுக்கிறாரு திருப்பரங்குன்றத்துல. அதன் பின்னர் திருத்தணியில வள்ளி தேவியையும் திருமணம் செஞ்சுக்கிறாரு முருகன். முருகனுக்கு பல சிறப்பு பெயர்கள் உண்டு. கங்கை தாங்கியதால காங்கேயன், சரவண பொய்கை தாங்கியதால சரவணன், கார்த்திகை பெண்கள் வளர்த்ததால கார்த்திகேயன், 6 ரூபம் ஒன்றாக கலந்ததால கந்தர். சிவபெருமானுடைய சக்தியும் பார்வதி தேவியின் சக்தியும் ஒருங்கே பெற்றவர் நம் முருகப்பெருமான். பிரணவத்தின் பொருளை குருவாக இருந்து தன் தந்தைக்கே உபதேசித்தவர். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். சக்திபாலன், சரவணன், சுப்பிரமணியன், குருபரன், கார்த்திகேயன், சுவாமிநாதன், தண்டபாணி, குக அமுதன், பாலசுப்பிரமணியம், நிமலன், கருணாகரன், சேனாதிபதி, குகன், சித்தன், கதிர்வேலவன், கருணாலயன், திரிபுரபவன், பேரழகன், கந்தன், கந்தவேலவன், கந்தவேல், முத்துக்குமரன், மயில்வீரன், மயில்வீரா, குருநாதன், பழனிச்சாமி, திருச்செந்தில், சங்கர்குமாரன், உதயகுமாரன், பரமகுரு, உமைபாலன், தமிழ்ச்செல்வன், சுதாகரன், சத்குணசீலன், சந்திரமுகன், அமரேசன், மயூரவாகனன், செந்தில்குமாரன், சிவகுமாரன், ரத்னதீபன், லோகநாதன், தீனரீசன், சண்முகலிங்கம், குமரகுருபரன், முத்துக்குமரன், அழகப்பன், தமிழ்வேலவன், மருதமலையான், சூரவேல், குருமூர்த்தி, சுகீர்தன், பவன், கந்தசுவாமி, வேலன், குகானந்தன், பழனிநாதன், தேவசேனாதிபதி, தீக்ஷிதன், கிருபாகரன், பூபாலன், சண்முகன், உத்தமசீலன், குருசாமி, சுகீரன், கிரிராஜன், குமரன், உதயகிரன், தயாகரன், ஞானவேல், சிவகார்த்திகேயன், சுப்பையா, முருகவேல், குணாதரன், அமுதன், செங்கதிர்ச்செல்வன், ஆறுமுகம், வைரவேல், அன்பழகன், முத்தப்பன், சரவணபவன், திரு ஆறுமுகம், ஜெயபாலன், சந்திரகாந்தன், பிரபாகரன், சௌந்தரேகன், வேல்முருகன், பரமபரன், வேலையா, தனபாலன், படையப்பன், பவன்கந்தன், திருமுகம், கதிர்காமன், வெற்றிவேல், ஸ்கந்தகுரு, பாலமுருகன், மனோதன், குமரேசன், இந்திரமுருகன், அழகன், முருகன், சரவணன், காங்கேயன், கதிரவன். அழகென்ற சொல்லுக்கு முருகா. ஆமாம், முருகன் அப்படின்னு சொன்னாலே அழகுதான். முருகனை குழந்தையா பார்த்தா குழந்தை, முதியவராக பார்த்தா முதியவர், ஞானியாக பார்த்தா ஞானி, தோழனாக பார்த்தா தோழன். எப்படி பார்த்தாலும் நமக்கு உறவாக இருந்து கண்டிப்பாக நமக்கு வேண்டியதை நமக்கு முன்னரே நமக்கு அரணாக இருந்து செஞ்சு கொடுப்பார் முருகன். நம்பிக்கையோட அவரை கூப்பிடுங்க, கண்டிப்பாக ஓடோடி வந்து நிற்பார். கூப்பிட்ட குரலுக்கு மயிலும் வேலும் துணையாக நிற்கும். முருகன் உங்கள் கூடவே இருந்து உங்களை ரட்சிப்பார். பக்தர்களுக்காக தன் தந்தையான சிவபெருமானை போலவே ஓடோடி வரும் ஆற்றல் முருகனுக்கும் உண்டு. அருணகிரிநாதர் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்தவர் மயில் மீது ஏறி. அதனால தான் திருவண்ணாமலையில் எங்கே அருணகிரிநாதர் கூப்பிட்டு தாமதமாக வந்துட போகிறோம் அப்படிங்கிறதுக்காக அந்த கம்பம் இருக்கு இல்லையா, அதிலிருந்து பிளந்துக்கிட்டு வந்தாராம். அவ்வளவு விரைவாக வந்து தன்னுடைய பக்தரை பார்க்கணும், காட்சி தரணும் அப்படிங்கிறதுக்காக. ஓம் ஷண்முகபதையே நமோ நமஹ. ஓம் ஷண்மதபதையே நமோ நமஹ. ஓம் ஷட்க்ரீவபதையே நமோ நமஹ. ஓம் ஷட்க்ரீடபதையே நமோ நமஹ. ஓம் ஷட்கோணபதையே நமோ நமஹ. ஓம் ஷட்கோசபதையே நமோ நமஹ. ஓம் நவநிதிபதையே நமோ நமஹ. ஓம் சுபநிதிபதையே நமோ நமஹ. ஓம் நரபதிபதையே நமோ நமஹ. ஓம் சுரபதிபதையே நமோ நமஹ. ஓம் நடச்சிவபதையே நமோ நமஹ. ஓம் ஷடாக்ஷரபதையே நமோ நமஹ. ஓம் கவிராஜபதையே நமோ நமஹ. ஓம் தபராஜபதையே நமோ நமஹ. ஓம் இஹபரபதையே நமோ நமஹ. ஓம் புகழ்மணிபதையே நமோ நமஹ. ஓம் ஜெய ஜெயபதையே நமோ நமஹ. ஓம் நயநயபதையே நமோ நமஹ. ஓம் மஞ்சுளபதையே நமோ நமஹ. ஓம் குஞ்சரிபதையே நமோ நமஹ.
ஓம் வள்ளிபதையே நமோ நமக. ஓம் மல்லபதையே நமோ நமக. ஓம் ஹஸ்தரபதையே நமோ நமக. ஓம் சஸ்தரபதையே நமோ நமக. ஓம் ஷஷ்டிபதையே நமோ நமக. ஓம் இஷ்டிபதையே நமோ நமக. ஓம் அபேதபதையே நமோ நமக. ஓம் சுபோதபதையே நமோ நமக. ஓம் வியூகபதையே நமோ நமக. ஓம் மயூரபதையே நமோ நமக. ஓம் பூதபதையே நமோ நமக. ஓம் வேதபதையே நமோ நமக. ஓம் புராணபதையே நமோ நமக. ஓம் பிராணபதையே நமோ நமக. ஓம் பக்தபதையே நமோ நமக. ஓம் முக்தபதையே நமோ நமக. ஓம் அகாரபதையே நமோ நமக. ஓம் உகாரபதையே நமோ நமக. ஓம் அகாரபதையே நமோ நமக. ஓம் விகாசபதையே நமோ நமக. ஓம் ஆதிபதையே நமோ நமக. ஓம் பூதிபதையே நமோ நமக. ஓம் அமாரபதையே நமோ நமக. ஓம் குமாரபதையே நமோ நமக. முருகா என்றும் எல்லாருக்கும் துணையாக இருந்து நல்லதே செய்யணும். எப்பவுமே ரொம்ப அன்பாக எல்லார்கிட்டேயும் இருப்பார் முருகன், நல்லதே செய்வார்.